மக்கள்ஸ், ரொம்ப நாளாக ஒரு ஆசை, கோப்ரோ வாங்கிட்டு எப்படினாலும் இந்த கடலுக்குள்ளே போயிட்டு ஃபுல்லாக ஷூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ரிஸ்க் எடுத்து நான் கடலுக்குள்ளே இறங்கி நான் வீடியோ எடுக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்காக மட்டும்தான், நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கடலுக்குள்ளே என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம கோப்ரோவுக்கு பதிலாக டிஜே ஆக்ஷன் ஃபோர் வந்து வாங்கியிருந்தோம். ஸோ நம்ம வாங்கின டைம் பார்த்தீங்க அப்படின்னா மழை டைம், கடலும் ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி என்ன நினச்சிச்சின்னு தெரியல, கடல் இது கொஞ்சம் அப்படியே ஸ்மூத்தாகி கொஞ்சம் லைட்டாக தெளிஞ்சிருக்கு. இந்த தெளிவோட கொஞ்சம் உள்ளே உள்ளதை ஃபுல்லாக வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிச்சிருக்கு காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இன்றைக்கி கடற்கரைக்கு வந்திருக்கேன். நம்ம ஒரு கடற்கரைக்கிட்ட வந்துட்டேன். கரையிலேருந்து ஆல்ரெடி உள்ளே இறங்கி வந்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் இறங்கி வந்துட்டேன். அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா ஓரளவு தாவு இருக்குது. நான் எவ்வளோ தாவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் பாருங்களேன். ஸோ நான் தெரியுமே அப்படின்னு நினைக்கிறேன். என்னோடய இடுப்பு இடுப்புக்கு வரப்போகுது அந்த தானே தாவு. நம்ம இப்போ உள்ளே போயிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம சூப்பராக பார்க்க போகிறோம். உள்ளே போகலாம். அந்தாந்தானு வயிற்று முட்டு தாவுக்குள்ளே வந்துட்டேங்க. இங்கே வர்றேன். ஆனால் இப்போ இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது கடல் வந்து ரொம்ப தெரியலை, பால் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பெருசாக ஒன்றும் தெரியலை. முன்னெல்லாம் வந்து கண்ணாடி மாதிரி தெரியும். இப்போ இந்த சீசன் வந்து தெரியாத சீசன் தானே. லைட்டாக கடல் ஸ்மூத்தாக கிடக்கட்டுமே நான் வந்துட்டேன். சல்லிக்கு போனேன் அப்படின்னா கழுத்து முட்டை தாவு வந்து தாந்துருவேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் உங்களுக்காக நான் ரிஸ்க் எடுத்துகிட்டு போயிட்டு எப்படினாலும் இதை காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடி எடுத்துகிட்டு வர வந்துட்டேன். காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ போய்கிட்டு இருக்கேன். கண்ணாடி எடுத்துகிட்டு வரலாம், அப்போ தான் நம்ம போட்டால் நம்மளுக்கும் க்ளீனாக தெரியும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். கண்ணாடி எடுக்காமல் வந்துட்டேங்க. ஸோ ஆத்தாடி ஜில்லுன்னு இருக்குப்பா. அளவு போயா எடுத்துகிட்டு வந்து அங்கனக்குள்ளே மட்டும் போட்டு அதுக்கப்புறம் அங்கே உள்ளதை மட்டும் காமிச்சிருந்துக்கலாம். போயாவை எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஐடியா இருக்குங்க. நம்ம வெளியே கடற்கரையில் கரையில் போயிட்டு போயா எடுத்துகிட்டு வந்து மீன் வலிச்சிக்கிட்டு வருவோம். ஏன்னா வலிச்சிக்கிட்டு வந்தோம்னா தான் உங்களுக்கு இன்னும் ஆழத்தில் போயிட்டு நான் என்ன பண்ண முடியும்னா இதை வந்து தண்ணிக்குள்ளே விட்டு எடுத்து காட்ட முடியும். ஸோ அது வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். கரையை போயிட்டு நம்ம போயா எடுத்துகிட்டு வந்துடுவோம். மக்கள்ஸ், இந்த போயா யாருதுன்னு தெரியலை, இதை தான் எடுத்துகிட்டு போக போகிறேன். எல்லோரும் வலிக்கிறதுக்கு சவுள் யூஸ் பண்ணுவாங்க. நான் வெறும் மட்டக்கம்பு வச்சு இதை வந்து சவுலாக யூஸ் பண்ணி கொண்டுட்டு போகிறேன். கடலுக்குள்ளே போயிட்டு சவுளுக்கு பதிலாக இதை வச்சு உள்ளே போய் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். வாங்க போகலாம். யார் விட்டோ கிளிப்பாப்பில் இப்படியே வெயில் கிடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக தெரியுங்க எல்லாமே. கடற்குள்ள உள்ள எல்லாமே சூப்பராக தெரியும் வெயில் இருந்ததுன்னா. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சல்லிக்கு வந்தாச்சு. சாரி மன்னிச்சுக்கோங்க, லைட்டாக தொப்பைங்க போய் தான் இருக்கும். சட்டையை கழட்டி போட்டு வந்துட்டேன். ஏன்னா சட்டையோட வந்தா அப்படின்னா கூதடிக்குது ஒரு மாதிரியாக. ஸோ இப்போ சல்லிக்கிட்ட நான் வந்துட்டேன். ஸோ அந்த தான் பார்த்தீங்க அப்படின்னா சல்லிக்கிட்ட வந்துட்டேன். இதுதான் அந்த சல்லி. ஸோ இங்கே வந்து தாவு வந்து கம்மி தான். இந்த இடத்துல கொஞ்சம் கிளியராக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த இடத்துல நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடலுக்குள்ளே. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், கடல் பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ இதில் வந்து பவளப்பாறைகள் இதுகெல்லாம் இருக்குது. அதுக்கு முன்னாடி இது சல்லி வந்து எல்லா இடத்துலையும் வேறு மாதிரியான பாறைகள். நாங்கள் வந்து சூப்பராக தெரியுதுன்னு நினைக்கிறேன். இன்னும் முள்ளு மட்டும் தான். இன்னும் கொஞ்சம் ஆழத்துக்குள்ளே போனோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் சூப்பரான வியூஸ் நம்ம பார்க்க முடியும். இன்னும் நான் உண்மையாகவே எதிர்பார்க்கல. நான் கண்ணாடி எடுத்துகிட்டு வர்றதுனால எனக்கு தெரில, கேமரா மட்டும் தான் உள்ளே விட்டுருந்தேன். இந்த மாதிரி மீனெலாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமாக நான் நினச்சி பார்க்கல. எனக்கு அங்கே எடுக்கிற வரையிலும் எதுவுமே தெரியாது. வீட்டுக்கு வந்து நான் அதை சிஸ்டத்தில் அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம்தான் வீடியோ பார்க்குறேன். என்னடா மீனெலாம் உள்ளே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்டாக நானே எக்ஸைட் ஆகிட்டேன். ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து சொல்லுங்கள். தண்ணி வந்து கொஞ்சம் கலங்கலாக இருந்துச்சு, அதுலேயே இவ்வளோ தெளிவாக தெரியுது அப்படின்னா தண்ணி ரொம்ப தெளிவாக இருந்துச்சுன்னா சூப்பராக தெரியும். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து பவளப்பாறைகள்ங்க, ஒரு டைப் ஆஃப் பவளப்பாறைகள். ஸோ நான் தெளிவாக இருக்கும்போது கண்டிப்பாக அதையும் நான் வீடியோவில் காமிக்கிறேன், இன்னும் பிரம்மாண்டமாக சூப்பராக தெரியும். அது மாதிரி என்னோடய பேக்ரவுண்ட் வாய்ஸ் இல்லாமல் அந்த கடலுக்குள்ளே நான் கேமரா விட்டு எடுக்கும்போது ஒரு சவுண்டு கேட்கும்ல, அந்த சவுண்டோட கேளுங்களேன், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். மக்கள் இப்போது வெயில் போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டுருக்கு. நானே அந்த தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ நான் ஒரு ஆள் வந்திருக்கனால போர் அடிக்குது. பசங்களோட வந்தோம் அப்படின்னா அவங்களோட விளையாண்டுட்டு அப்படியே ஜாலியாக உள்ள கடலுக்குள்ளே நம்ம வீடியோ ஷூட் பண்ணோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஓரளவு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வர வர காற்று உறக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் ஓரளவுக்கு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கடலுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத இந்த கலக்கான டைமில் வந்து காமிச்சிருக்கேன். இதே தெளிவாக இருந்துச்சுன்னா இன்னுமே சூப்பராக தெரியும் இந்த வீடியோ. கொஞ்சம் கலக்காக இருக்கிறனால பெருசாக ஒன்றும் தெரியலை. எந்த அளவுக்கு தெரிஞ்சோ அந்த அளவுக்கு நான் மேனேஜ் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த வீடியோ எந்த அளவுக்கு நல்லா போகுதோ அதை வச்சு தான் அடுத்து கடல் வீடியோ போடலாமா, இல்லை மறுபடியும் மலைக்கே நம்ம பயணம் பண்ணி போயிடலாமா, சாமி வீடியோ எடுக்க போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணணும். நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. மக்கள்ஸ், நான் உள்ளே போயிட்டு காமிச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்க அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டீம் மெம்பர்ஸ் ஃபுல்லாக வந்து கணவாய்க்கு போய்க்கிருக்காங்க. ஸோ இந்த கணவாய்க்கு போயிட்டு உள்ளே போனோம் அப்படின்னா கனவா பிடிக்கிறது, அதுக்கப்புறம் கனவா எப்படி தண்ணிக்குள்ளே வருது, எல்லா வீடியோவுமே எடுக்கலாம். இந்த வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் எடுத்து போடுறேன். பாய்.